ஆ எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO, நான் அருண். நேற்று மன்னார்குடி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் சார்பாக வாராந்திர மீட்டிங் இருந்துச்சு, அதாவது வீக்லி மீட்டிங்கு. அந்த மீட்டிங்கில் நான் கலந்துக்கிட்டேன். அது வந்து மன்னார்குடி ரோட்டரி சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் டாக்டர் பாலகிருஷ்ணன் சார் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. மற்றும் உறுப்பினர்கள், மன்னார்குடி மிட்டவுன் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. வார வாரம் நடக்கிற மீட்டிங்கில் இன்றைக்கி சிறப்பாக வந்து இளம் சாதனையாளர் விருதுங்கிற விருது வழங்கப்பட்டது. அது யாருக்குன்னா, நம்ம மன்னார்குடி பக்கத்தில் உள்ள கட்டக்குடிங்கிற ஊரில் ஊராட்சி ஒன்றிய நடு தொடக்கப்பள்ளியில் படிக்கிற இரண்டு மாணவர்களுக்கு இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அது இல்லாமல் ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிற அந்த உறுப்பினர்களுக்கு நேற்று பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அது சிறப்பாக கொண்டாட கொண்டாடப்பட்டு அனைவருக்கும் கேக் வெட்டி கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தை முடிஞ்ச அப்புறம் இரண்டு மாணவர்கள் அந்த கட்டக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்களோட ஸ்பீச் நடந்துச்சு. என்னென்னா, கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக முழுமையாக கண் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாணவர்கள் தொடர்ந்து பேசினாங்க. அதை இங்கே பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த வீடியோ பாருங்கள். அந்த குழந்தைங்க பே அந்த கந்த சஷ்டி கவசம் சொன்ன அப்புறம் அவங்களுக்கு இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது மன்னார்குடி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் சார்பாக. இப்போ அந்த குழந்தைங்க பேசுகிறத பாருங்கள். அது இல்லாமல் எல்லாருக்கும் உணவு வழங்கப்பட்டுச்சு. இந்த மாணவ மாணவிகளுக்கு இருவருக்கும் மன்னார்குடி மிட்டவுன் ரோட்டரி சங்கம் சார்பாக, ARUN STUDIO சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ அந்த இரண்டு மாணவர்களும் கந்த சஷ்டி கவசத்தை பாடுவாங்க, பாருங்கள். Okay, bye.
துதி போற்று வறுமை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போற்று செல்வம் பலித்து கதி தோன்றும் நிச்சயம் கைகூடும் நிமலரும் கந்த சஷ்டி கவசம் தனை அமர இட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டரு குதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையலடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாயனை காக்க வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச புறமகள் நினைவோன் வருக. ஆறு முகப்படை தையா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சாரரரரரரர ரிகண பவ சாரி ரி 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 பின பவ சரவண வீராண மோனம் இபவ சரவண நிர நிர நிரர வசர கணபா வருக வருக அசுர குடி கெடு தையா வருக என்னை யாரும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிலக விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் உயிரொளி சவ்வும் உயிரை கிளி கிளியும் சவ்வும் கிளரொளியை கிளை பேச்சென்முக நித்தமும் ஒளிர் சண்முக தீயும் தனியொளியை புண்டெளியா சிவபுணத்திலும் வருக. ஆறு முகமும் மணிமுடியாறு நீரிடு நெற்றியும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவளஜவாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலம் ஆறிரு தின்புயல் தலகிய மார்பு பல்பூசணமும் பதக்கமும் தரித்த நன்மணி கூட்ட நவரத்ன மாலை முப்பரி நூலும் முத்தணி மார்பு செப்பல குடைய திருவயிறு முடியில் துவண்ட மருகில் சுடரொளி பட்டு நவரத்னம் பதித்த நச்சிராவும் இரு தொடை அழகும் இனமுழங்கால் திருவடியதனில் இனமுழங்கால செககன செககன செக செக செகன மொக மக மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு டிகு டிகுண ரர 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 ரி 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 டு டு to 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 டகு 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 டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவை முந்து என்றனையானும் ஏரக செல்வ மைந்தன் மீண்டும் வரமகிழ் துறவு லாலா லாலா லாலாவின் வேஷம் லீலா லீலா லீலாவின் வினோத உன் திருவடியை உருண்டனையாக என்றனை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் உயிராயிறைவன் காக்க பன்னிரு விழியா பாலனை காக்க அடியேன் வதனம் நலகுவே காக்க குடிமுனை நெற்றியில் புனிதவை காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணனை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பால் திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, எப்பொழுதனை எதிர்வேல் காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, புடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணனை காக்க, விழி செவ்விரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பால் திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, சாமமும் நீங்கி சதுரவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையத தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்ப பில்லி சூனிய பெரும்பகையகல வல்ல பூதம் பலாசிக பேக அல்லல் படுத்தும் மடங்கா முனி பிள்ளைகள் தின்னும் புலகடமுனி பொலிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரம்ம சரரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டி இத்துன்ப சேனை எல்லிலும் இருட்டிலும் எதிர்படு மன்னன் கனபுசை கொல்லும் காளியுடனே விட்டாங்காரனும் மிக பல பேய்கள் தண்டிய காரனும் சண்டாளகுத என் பெயர் சொல்லும் இடியிலும் தோடி ஆனை அடியினை அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டல் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறு போது மஞ்ச சனமும் ஒரு வழி போகும். அடியனை கண்டால் அலைந்து கலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கி காதுல தலனனை கண்டார் கலங்கி அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டு வாய் விட்டலறி மதி கெட்டோட படியினை முட்டா பாச கைத கட்டா நஞ்சம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று கனலவன் தனலரி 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 தனலதுவாக விடு விடு வேலை வெகுண்டது ஓட புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யாம்பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்க ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பு சுளுக்கு ஒரு தலை நோய் வாசா சைத்தியம் வலிப்பு பித்த சூலச குன்மம் சொக்கட சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீ பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கு தரணை பருவரையாகும் எல்லா விதியும் வென்றனை கண்ட நில்லாதோட நீயன அருள்வா ஈரெழுலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசு மகிழ்துறவாகும் உன்னை துதிக்க உன்றிரு நாம சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே பவமொழி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரும் அருகா அமராபதியே காத்து தேவர்கள் கடுஞ்சிறை இழுத்தா கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தனிவா சரணே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிர்வாள் பாலகுமாரம் ஆவினன் குடிவாள் அழகிய வேலா தென்மாமலையூரும் செங்கல் வராய சமரா புதிர்வாள் சண்முக அரசே காரா குழலால் கலைமகள் நன்றா என்னால் இருக்க யார் உன்னை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்த முருகன் பாடினை நாடினேன் பரவசமாக ஆடினை நாடினை நாவினன் கூறிய நேசமுடையான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னிருளாக அன்புடன் இறைச்சி அன்னமும் சொன்ன மெத்த மெத்தாக வேலாயுதனா சிற்றி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகள் வாழ்க வாழ்க வாரண துபசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்து பெற்றவர் நீ குரு பொறுப்பதுங்கட பெற்றவள் மகள் பெற்றவளாமே பிள்ளை என்றம்பாய் பிரியமளித்து மைந்தன் மீதுன் பரமகில் கருளி தஞ்சமென்றடியார் தலைதிட வருச்சை கந்த சஷ்டி கவசம் விரும்பி பாலன் தேவாராயன் மகள் காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனோர் நினைவது வாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை ககரு தியானி பாவன் ஒரு நாள் முப்பாத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரன் அஷ்டமி குள்ளூர் அடங்கலும் அசமா திசை மன்னரெம்ம சேர்ந்து கருளுவ மாற்றரெல்லாம் வந்து வணங்கு நவகோன் மகிழ்ந்து நன்மை அளித்திட நவமதன் எனவும் நல்லலி பெறுவ எந்த நாளும் நீரட்டா வாழ்க. கந்தகை தைலாம் கவச தடிய வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெறித்திடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தினும் அரைந்தன துல்லம் அஷ்டமி லட்சுமிகள் வீர லட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணிதனை அதன இருப தேவன் முவந்தனை கழிந்த குருபகவர் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தொடர்ந்தாட்கொள்ள என்றனை துள்ள மேவிய வடிவு வேலவா போற்றி தேவர்கள் சேனாமதியே போற்றி குரமகள் மனைமகள் கோவே போற்றி தியமிகு திவ்யா வேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர் விரிகணச சைகோரரசை மைய நடனமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
சரி.
Very good.
உண்மையிலே இருந்தா
Sir, Narayanasamy sir, Sivakozhundhu sir, sir,
இது இதை புடி.
Right hand right hand ஆகுங்க.
Sivakozhundhu sir. பாருங்க, இங்கே இந்த கவனி கவனி. ஆ, இப்போ மேஜர் டோனர் பாருங்க. ஆ, பிள்ளைக்கு வந்து ரெண்டு பிள்ளை.
ரெண்டு குழந்தைகளும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டக்குடியை சேர்ந்த பிள்ளைங்க. இந்த பொண்ணோட பேரு தே ஜெயஸ்ரீ, நான்காம் வகுப்பு. நன்றாக படிக்கக்கூடிய மாணவி. பாட இணை செயல்பாடுகளில் சிறந்து விளங்குகிறார்கள். இந்த மாணவிக்கு திருக்குறள் ஒப்புவித்தல் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. அறுபது திருக்குறள் ஒப்புவிக்க தெரியும். சிவபுராணம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த மாணவனுடைய பெயர்
எப்படிப்பா?
ஆ,
ரா சக்தி, நான்காம் வகுப்பு. சக்தி சிறந்த மாணவன்.
அதே ஊர் தானா?
பெற்றோர் ஊரில் இல்லை. அவனுக்கு வகுப்பறையில் ஆசிரியரால் மட்டுமே பயிற்சி அளிக்கப்பட்டது. அவனும் பிற செயல்பாடுகளில் சிறந்து விளங்குவான். சார் சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஆண்டு விழாவில் இந்த பிள்ளைங்க சொன்னாங்கன்னு. அது எனக்கு மனசுல ரொம்ப நாளா பதிஞ்சிருந்தது. இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு பாராட்டணும்னு இன்னைக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த தலைமை ஆசிரியர் பேர் வந்து வே ராஜாத்தி, தலைமை ஆசிரியர் கட்டக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
வாங்க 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 வாங்க, திரும்பி இருங்க, அப்படி இப்படி வாங்க.
அது அது இருந்துச்சே ஜிஎம்மோட.
அடுத்தது பயிற்சி அளித்த ஆசிரியர் இரா கனிமுத்து, இடைநிலை ஆசிரியர்.
இவ்வளவு கரெக்டாக இப்படி செய்தது வந்து பெரிய பாராட்டுகள். அது மீண்டும் ஒரு கைத்தட்டி இந்த ஆசிரியர்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் நல்ல பாராட்டு தெரிவிப்போம்.
வருங்காலத்தில் ஒரு பெரிய ஒரு இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டான அந்த சூழ்நிலை வளரும் என்று வாழும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த.
உடனே நம்ம நாம என்ன செய்யறோம், நாலாயிரம் ரூபாய் டெஸ்ட் தான் ஓடி விடுறாங்க. நானும் முதல்ல டெஸ்ட் பண்ண விரும்புறேன். டெஸ்ட் ரிப்போர்ட்டை வாங்கி பார்க்கும்போது அது உண்மையா.
ரெண்டு குழந்தைகளையும் கொண்டு வந்தது மெயின் காரணம் டீச்சர்ஸ். ஸ்கூல் இருக்கு, காரைக்குடியில் ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்.